Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து கரெக்டாக 5:21. நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த எம்பலப் வந்து கொடுக்கறதுக்காக வேண்டி இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து அப்பப்போ இந்த மாதிரி எம்பலப்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். அதை கொடுக்கறதுக்கு தான் இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னாக்கா அபு உமர் போகிறேன். அதாவது நம்ம இண்டஸ்ட்ரியல் ஏரியா ரோட்டில் இருக்கிற ராமேஸ் இருக்குது இல்லையா, அந்த ராமேஸ்க்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது வெறும் நம்பரை மட்டும் கொடுத்தாங்க. நம்பரை தந்துட்டு இந்த நம்பருக்கு நீ கால் பண்ணி லொக்கேஷனை கேட்டுக்கோ, எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட நான் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ அவங்க எடுத்தாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி வந்திருக்கீங்க பிரதர் எங்கள் வீட்டுக்கு, நீங்கள் வந்து நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த மாதிரி அயன் காலேஜ் தெரியுமா அப்படின்னு. அப்போவே நான் நினச்சிட்டேன், சரி ஓகே அயன் காலேஜ்னாக்கா நம்ம அஸ்வாக் ரமேஷ் இருக்குது அதுக்கு பின்னாடியேன்னு கேட்டேன். ஆமாம் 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 அதுக்கு பின்னாடி தான் அப்படின்னு சொன்னாப்புல. சரி ஓகே நான் இந்த இப்போ வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறேன். ஒரு மிதமான ஒரு டிராஃபிக்காக இருக்குது கத்தாரில். இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ ஸ்கூலு காலேஜ் இதுக்கெல்லாம் லீவு. பட் இருந்தாலும் ஆஃபீஸ் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதை ஒட்டி கொஞ்சம் டிராஃபிக்காக இருங்க. இந்த இடத்துல இப்போ டிராஃபிக்காக இருக்குது இல்லையா, சூக்காக்கப்பு அந்த ரோடை நம்ம பார்த்தோம், அதாவது கோர்னிஷ் ரோடை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த பக்கத்தில் டிராஃபிக்கே இல்லை. ஏன்னு கேட்டால் அங்கிட்டு போகிற வண்டிகள் எல்லாமே இங்கிட்டு போயிடுறாங்க. சரிங்களா? அந்த ஏர்போர்ட்டுக்கு போகிறது, அதுக்கப்புறம் வக்ரா போகிறது, மிசமீர் போகிறது, சல்வா ரோடு போகிறது, இது எல்லாமே இங்கிட்டு போயிடுது. அதனால் அங்கிட்டு டிராஃபிக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல. ஆமாம். அப்புறம் அந்த ஒலிம்பிக் ஒட்டி பிரான்ஸில் வந்து நம்ம கத்தாரில் வந்து லக்வியா அவங்க வந்து அங்கே பாதுகாப்புக்கு வந்து போயிருக்காங்க. எத்தனையோ வண்டிகள் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நம்ம லக்கிவியாவில் உள்ள அந்த பாதுகாப்பு வண்டி, அதுக்கப்புறம் ஹம்மூர் வண்டி, அதுக்கப்புறம் சேஃப்டி வண்டி, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்படி எடுத்துகிட்டு போயிருக்கும்போது நமக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் கத்தாரில் இருக்கிறோம். ஸோ கத்தாரில் இருந்துட்டு இன்னொரு ஒரு பிரான்ஸ் நாடு எவ்வளோ பெரிய நாடு, அந்த நாட்டில் வந்து இந்த நாட்டில் இருந்து பாதுகாப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே வேறு லெவல். அதை வந்து நான் விசாரித்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஃபிஃபா வேர்ல்டு கப் நடந்துச்சு இல்லையா, அது வந்து கத்தாரில் நடந்துச்சுல, அதனால வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் எதுவும் நடக்காமல் நல்லபடியாக நடத்தி முடித்தாங்கல்ல. ஸோ அதனால வந்து கத்தார்கிட்ட வந்து பிரான்ஸ் வந்து ஸோ இது கேட்டிருக்காங்க. அதனால் வந்து நமக்கு அந்த ஏர்ஃபோர்ஸ் உடைய அந்த ஃப்ளைட் இருக்குது இல்லையா, அதில் வந்து மிலிட்ரி மேனு அதுக்கப்புறம் வண்டிகள் எல்லாமே எடுத்துக்கிட்டு அங்கே போயிருக்காங்க. நான் வீடியோவில் பார்த்தேன். ஸோ அதை நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் தெரியாதவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க, அதனால வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி இது பண்ணும்போது. சரி, இப்போ நம்ம வந்து அப்படியே அந்த வீட்டுக்கு போவோம். அது போக கேரளாவில் வந்து கத்தார் லக்ஸஸ் வந்து கொண்டு போயிருக்காங்க கேரளாவுக்கு. அங்கே ஒரு லக்ஸஸ் வந்து கத்தார் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் வந்து ஒரு லக்ஸஸ் 570 அந்த வண்டி வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதையும் நான் வந்து இதில் தான் பார்த்தேன், இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன். அந்த கத்தார் நம்பரை பார்க்கும்போது சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், முன்னாடி ஒரு வண்டி போகுது, கத்தார் அந்த போர்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை பார்க்கும்போது இங்கே பார்த்தாலும் நம்ம இந்தியாவில் பார்க்கும்போது அபூர்வமாக இருக்குது. இங்கே அந்த இது தெரியாது, ஏன்னா நம்ம வந்து இங்கேயே இதுலேயே இருக்கிறோம் இல்லையா. ஸோ அதனால் வந்து நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அது அதர் கண்ட்ரியில் பார்க்கும்போது நம்ம இருந்த நாட்டில் இவ்வளோ வண்டி அங்கே போயிருக்குப்பா, நம்ம நாட்டுக்கு போயிருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுபோக நான் கேள்விப்பட்டேங்க, இப்போ நம்ம ஒரு வண்டியை எடுத்துகிட்டு நம்ம இந்தியா கொண்டு வரணும் அப்படின்னாக்கா முதல்ல வந்து நம்ம இந்தியா கஸ்டம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து நம்ம பெர்மிஷன் வாங்கணுமா. ஸோ அவங்க பெர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வண்டியுடைய ப்ராசஸ்லாம் நம்ம பண்ண முடியுமா. அதுக்கடையில் எந்த ப்ராசஸையும் நம்மளால் பண்ண முடியாதாமா. அது போக இப்போ நம்ம எந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த வண்டிக்கு வேறு விசா வேறு வாங்கணுமாமா. அதுவும் விசா வந்து 6 மாதத்துக்கு மட்டும்தானம்மா அந்த வண்டிக்கு விசா, மனுஷனுக்கும் விசா அந்த வண்டிக்கும் விசா. ஸோ அப்படி இருக்குதுங்க அந்த இது. ஆனால் வந்து நம்ம சென்னையில் உள்ள ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு அவர் வந்து துபாயில இருந்து ரோட் சைஸை வந்து கொண்டு போயிருக்காரு. 7 லட்சம் செலவு பண்ணி, எவ்வளவு நம்ம நாட்டு காசு 7 லட்சம் செலவு பண்ணி நம்ம நாட்டில், அதுவும் அவர் பிறந்த ஊரில் சொந்த மண்ணில் இந்த ரோல்ஸ் ரேஸை வந்து ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம இந்தியா கஸ்டம்ஸில் பேசி அவங்க வந்து அனுமதி கொடுக்கறதுக்கு மறுத்துட்டாங்களாம், இல்லை தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்கள்ட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி நிறையா இதுகள்லாம் ப்ராசஸ் எல்லாம் ஆக்கி அதுக்கப்புறம் அவங்க ஓகே சொல்லி அதுக்கப்புறம் வண்டியை விசா எடுத்து கொண்டு வந்திருக்காரு. அதுவுமே அந்த விசா அந்த வண்டி வந்து 6 மாதம் மட்டும்தான் நம்ம நாட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அதோடைய சொந்த இடத்துக்கு போயிடும் அந்த வண்டி, எங்கே துபாய்க்கே போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்குது. உண்மையிலே வேற லெவலில் நமக்கும் ஆசையாக தான் இருக்குது. இப்போ நான் அந்த ஓட்டுற ஹைலக்ஸாக இருந்தாலும் சரி, லேண்ட் க்ரோசராக இருந்தாலும் சரி, நம்ம முதலாளி அம்மா வண்டி லக்ஸஸாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே நம்ம இந்தியாவிலும் இருக்குது, வண்டிகள் எல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இந்த நாட்டில் ஓட்டின வண்டியை எடுத்து கொண்டு போய் நம்ம நாட்டில் ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு வேற லெவல் ஃபீல் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம ஊரில் ஒரு ஆட்டோ இருக்குது, இல்லை வந்துக்கிட்டு ஒரு டாடா ஏஸ் இருக்குது, இல்லை வந்துக்கிட்டு ஒரு டவேரா இருக்குது, அதை எடுத்து கொண்டு வந்து நம்ம இங்கே கத்தாருக்குள்ள வந்து நம்ம வண்டியை ஓட்டும் போது அது ஒரு தனி ஃபீல் கொடுக்கும்ல, அந்த மாதிரி ஃபீலு தாங்க. உண்மையிலேயே நல்லா இருக்குது அந்த ஃபீல். அது வந்து சொன்னால் வந்து புரியாது. அந்த ஃபீலை வந்து அந்த இதை வந்து உணர்ந்து நம்ம ட்ரைவ் பண்ணும்போது அது ஒரு சுகம், ஒரு தனிப்பட்ட சுகமாக இருக்குது, நல்லா இருக்குது. அதோட ஃபீலை தனி ஃபீலு, சொல்ல முடியல. அது என்னால் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. பட்டு ஏதோ ஒரு வழியில் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அந்த இதுக்கிட்ட வந்தாச்சு. எதுக்கிட்டேன்னா நம்ம கரெக்டாக இந்த பிரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அபு உமர் போகிறது ரைட்டில், லெஃப்ட்லேயும் அபு உமர் தான், சரிங்களா? ஓகே, நம்ம அந்த வீட்டுக்கிட்ட போயிட்டு பாக்கி விஷயங்களை பார்ப்போம். கைஸ், இப்போ நம்ம வந்து அந்த வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தாச்சு. அடைங்க guys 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 guys. இப்போது அந்த வீட்டில் அந்த எம்பெலப்பை வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போகிறேன்னா இப்போ நான் வந்து நிற்கிறது வந்து துகைல், சரியா? துகையில் வந்து எங்கே வந்தேன்னா எங்கள் சின்னத்தா ரூமுக்கு தான் வந்தேன். பட் எங்கள் சின்னத்தா இல்லை, அவர் ரூமில் இருக்கிற மன்சூர் தான் இருந்தாப்புல. அவரை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு டீயையே குடிச்சிட்டு அப்படியே வந்தாச்சு. வந்து வீட்டுக்கு போகிறேன். போனேன், நான் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் வந்து நம்ம ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சிட்டாப்புல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசி இருந்துட்டு அப்படியே அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அப்புறம் நான் வந்துட்டு அப்படியே போய்கிட்டு இருக்குதுங்க. மணி வந்து 6:30 ஆகும் போகுது. 5 நிமிஷம் பாக்கி இருக்குது, சரிங்களா? பிரேக்கு வேறு அன்னைக்கு பெங்காலிட்ட வேலை பார்த்தது ஒழுங்காகவே வேலை பார்க்கலாம், கிரிச்சு கிரிச்சுன்னு கேட்குது. அது திருப்பி கொண்டு போகணும், கொண்டு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கணும். ஓனர் பார்க்குறதுக்குள்ளே டக்குன்னு நம்ம போய் உள்ள ஆஜராகி அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடணுங்க. இல்லைனாக்கா இது கேமரா எப்படி ஆடுது, அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஓனர் கேட்பார், ஏன் போய் பார்க்கல, ஏன் போயிட்டு நீ இது பண்ணலை அப்படின்னு சொல்லுவார். அதுதான் சரி, வீட்டில் போயிட்டு அப்படியே நல்ல புள்ள மாதிரி வண்டியை உள்ளே ஏற்றிட்டு நம்மளும் போய் கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு அப்படியே உள்ளே உட்காருவோம். உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் கைஸ், சரிங்களா? வேறு வேலை வந்தான். கைஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம மெர்சிடிஸ் பென்ஸ் இருக்குது இல்லையா, லேண்ட்மார்க்கு பின்னாடி ஒரு தடவை கூட நான் பேட்டரி சேஞ்ச் பண்ண வந்தேன் பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுற கீக்கு. ஸோ அங்கே தான் வந்து எங்கள் ஓனர் வண்டியை வந்து கொண்டு வந்துருக்கிறோம். அங்கே எதுக்கு அப்படின்னாக்கா, இது இந்த நிற்கிதுங்க அவர் வண்டி இங்கே நிற்கிது. ஸோ எதுக்குனாக்கா சர்வீஸ் பண்ணுறதுக்காக வேண்டி கொண்டு வந்து விட்டுருக்குறோம். அவர் உள்ளே இருக்கார், சரிங்களா? இந்த வண்டி தான் அந்த வண்டி. இப்போது ஆயில் சர்வீஸு, மெயின்டெனன்ஸு இதையெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு 10,000 ரூபா பில்லை போட்டு கையில் கொடுப்பாங்க.
அதை எடுத்துக்கிட்டு அவர் வருவாருங்க. என்ன பண்ணுறது, மெர்சிடிஸ் பென்ஸு வண்டி வாங்குறத விட மெயின்டெனன்ஸ் தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா? நிற்கிறது எல்லாமே வந்து பென்ஸ் வண்டி தான். அந்த அப்புறம் பென்ஸ் கார் தான் நிற்கிது. நான் அது அதுக்கப்புறம் அங்கிட்டு G63 இதுக்கு, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா E class Benz, இதெல்லாம் வந்து S class Benz. எங்கள் ஓனர்கிட்ட S class Benz, அங்கிட்டு G63, இங்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா S class, இந்த மாதிரி இது தான் இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்திருக்கிறோம். அவர் உள்ளே உட்காந்துருக்காரு. இப்போ நான் வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு வெளில போகணும். அப்படி இல்லைனாக்கா உள்ளே போயிட்டு அங்கே போய் நிற்போம். அவர் வந்தோடனே ஏற்றிக்கிட்டு அப்படியே கிளம்பலாம் கைஸ். எதுக்காக வேண்டி அப்படின்னாக்கா அதை நான் சொல்லிடுறேன். இப்போது இவர் வந்து வண்டியை கொண்டு வந்து விட்டுட்டு இவரை பிக்கப் பண்ணிட்டு போகணும் இல்லையா? அதனால இப்போ என்னைய வந்து இந்த லேண்ட் க்ரூசரை எடுத்துக்கிட்டு பின்னாடி வர சொன்னார். அவர் முன்னாடி வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ அவரை நான் பிக்கப் பண்ணிவிட்டு நேராக வீட்டுக்கு போகணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இதாண்டா சாக்கு ட்ரை செய்யதை சிக்கனாண்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு செய்வாப்புல. என்னன்னாக்கா ஏதாவது இந்த சூக்கு வாக்கப்பு அங்கே எங்கே எங்கேயாவது கூட்டு போவார். கூட்டிகிட்டு போயிட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அவரோட சேர்ந்து நம்மளும் போகணும். பின்னாடியே போயிட்டு இது அந்த கடை செய்யுது, இது இந்த கடை செய்யுது, இது அப்படி செய்யுது, இது இப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாப்புல. சரி ஓகே. அப்போ அவரோட போகிறதுனால நம்ம கொஞ்சம் நல்லா ஒரு கௌரவமாக இருங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க சூக் வாக்கஃபில் வந்து நிறையா பேர் கடை வச்சுருக்காங்களா, ரிலேஷனு, ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த இந்த நிறையா பேர் இருக்காங்க. அப்போது அவங்கள்ட்ட எல்லாம் நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பார், இவர் தான் செய்யது நம்ம வீட்டு டிரைவரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வாங்க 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 உட்காருங்க, டீலாம் குடிங்க, சாயெல்லாம் குடிங்க அப்படின்னு சொல்லுவார். அதோட கண்ணை கட்டுவார் எனக்கு ஓனர், இதான் ஜாக்கு குடி குடி அப்படின்னு சொல்லுவார். அதோட நம்மளும் சரி ஓகே சாயா வாங்கி குடிச்சிட்டு இன்னொரு கடைக்கு போவார். அங்கே ஏதாவது பாதாம் பிஸ்தா ஏதாவது எடுத்து சாப்பிடுவார். நமக்கு அதை ரெண்டு எடுத்து கொடுப்பாரு. அந்த முட்டாயில் எடுத்து கொடுப்பாரு. இது நல்லா இருக்கு செய்து, இதை ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுவார். இப்படியெல்லாம் வந்து நமக்கு வந்து நிறையா பண்ணுவார். சில நேரத்தில் திட்டிடுவார், சில நேரத்தில் இந்த மாதிரி வந்து நிறையா நமக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவார். ஸோ எனக்கு வந்து எப்படின்னாக்கா அவர் திட்டுறதை விட நல்ல விஷயங்கள் தான் வந்து அதிகமாக நமக்கு வந்து பண்ணியிருக்காப்புல. சரிங்களா? ஓகே, நம்ம அப்படியே நிற்போம், அவர் வரட்டும். வண்டி வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா அந்த பென்ஸு வந்து பார்க்கிங் பண்ணவங்க கொஞ்சம் சரியில்லாமல் பார்க்கிங் பண்ணியிருக்காப்புல. ஏஸ் அவங்க வந்து செக் பண்ண வந்துட்டாங்க பாருங்கள். வண்டி எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, வண்டிக்கு வந்து ஸ்க்ராட்சு, இந்த அடிபட்டது, கொண்டது, வச்சது, வாங்கினது இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வந்து செக் பண்ணுவாங்க. அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா, லைட்டாக வந்து ட்ரைவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ட்ரைவ் பண்ணிவிட்டு அப்படியே வருவாங்க போல். லைட்டாக வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்க. இவர் வந்து அங்கே உள்ளவர் தான். வண்டி 2020 மாடலு, அதிக கிலோமீட்டர்லாம் ஓடலை. என்ன மிஞ்சி போனாக்கா ஒரு 15,000 கிலோமீட்ரு, 16,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். இது ரெண்டாவது சர்வீஸுக்கு கொண்டு வந்திருக்காப்புல. ஆமாம் ஏஸ், இப்போது மணி வந்து கரெக்டாக 10:30 ஆகிறதுக்கு ஒரு 3 நிமிஷம் பாக்கி இருக்குது. 3 நிமிஷம் இல்லை, 2 நிமிஷம் பாக்கி இருக்குது. இப்போ நம்ம வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு, சாப்பிடவும் செஞ்சாச்சு. சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ரைஸு, அதுவும் இல்லாமல் இந்த கோழியை வந்து ஒரு மாதிரியான டிஃப்ரெண்ட்டான ஒரு குழம்பு ஒன்று வச்சு கொடுத்தாங்கப்பா. அது தேங்காய் பாலா இல்லை வந்து தயிரா இல்லை வந்துக்கிட்டு அந்த பன்னீரா என்னன்னே தெரியலை. பட் வெள்ளையும் மஞ்சளுமா நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை தான் நானும் பாய் வந்து சாப்பிட்டு முடித்தோம். நான் வந்து அன்னைக்கு இந்த கருவாடு வச்சு கொஞ்சம் பொரிச்சு வச்சுருந்தேன். அதை வச்சுக்கிட்டு தொட்டுக்கிட்டு நைட்டு பொழுதை வந்து நல்லா போக்கியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். என்ன பண்ணுறது, வந்தாச்சு. கிடைக்கிறத வச்சு சாப்பிட்டு பொழுதை போக்கணுமே அப்படின்றதுக்காக வேண்டி நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பிரதர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அப்புறம் செக்யூரிட்டி ஒர்க்கை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செக்யூரிட்டி ஒர்க்கு அப்படின்னாக்கா அதுக்கு வந்து தனியாக ஒரு ட்ரைனிங் இதுகள்லாம் இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு செக்யூரிட்டி ஒர்க்குக்கு வரணும் அப்படின்னாக்கா சில ஆஃபீஸுகள் இதுகள்லாம் நம்ம ஊரில் இருக்குது. ஸோ அதில் நம்ம போயிட்டு நம்ம பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல இன்டர்வியூ இதுகள்லாம் எடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அனுபவங்கள் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஃப்ரெஷ்னர் அப்படின்னாக்கா நீங்கள் புதுசாக வரணும் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு சில இதுகள்லாம் இருக்குது. அந்த ப்ராசஸ் இதெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ கத்தாருக்கு வர்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு மாதமோ இல்லை வந்து 15 நாளோ 10 நாளோ ட்ரைனிங் இதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து செக்யூரிட்டின்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த வாக்கி டாக்கி இதுகள்லாம் வச்சுருக்கும் போது அந்த இதெல்லாம் எப்படி நீங்கள் வந்து பேசணும், என்ன மாதிரி பேசணும், அதுக்கப்புறம் வந்து ஒரு மாலில் வந்து உங்களுக்கு செக்யூரிட்டி கோர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ஸோ மாலில் வந்து ஏதாவது ஒரு ஃபயர் ஆகுது, அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும், இதெல்லாம் வந்து நிறையா ப்ராசஸ் இதெல்லாம் வந்து நிறையா இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம சொல்லிக்கிட்டது என்னன்னாக்கா எனக்கு தெரிஞ்சது இவ்வளவு தான். பட் இதுக்கு மேலேயும் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா செக்யூரிட்டி ஒர்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு சேஃப்டி ஆஃபீஸர் அளவுக்கு இருக்கு. ஸோ ரொம்ப வந்து இது அதுவும் இல்லாமல் ஒரு மால் இருக்குது அப்படின்னாக்கா அந்த மாலில் எத்தனை கேட் இருக்குது, அந்த மாலில் என்னென்ன கடைகள் எங்கெங்கே இருக்குது அனைத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஏன்னா இப்போ நானே ஒரு கடைக்கு போகணும், ஒரு மாலில் உள்ள ஒரு கடைக்கு போகணும் அப்படின்னாக்கா முதல்ல போயிட்டு தேடி பிடிச்சி போகிறது நம்ம செக்யூரிட்டியை தான் நம்ம தேடி பிடிப்போம். ஏன்னா அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். இந்த மாலில் வந்து எத்தனை டோர் இருக்குது, எங்கெங்கே என்னென்ன கடைகள் இருக்குது, எப்படி போனால் எப்படி வரலாம். அதே மாதிரியா வந்து கார் பார்க்கிங்கு, இந்த கார் பார்க்கிங் வந்து எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா அவங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து படிக்கணும். இதெல்லாம் படித்து இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வரணும். ஸோ அதில் உங்களுக்கு சில எக்ஸாம் இதுகள்லாம் வைப்பாங்க, அதில் நீங்கள் வந்து பாஸ் ஆகி இந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டதில் நான் தெரிஞ்சுக்கிட்டதில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டது. ஸோ செக்யூரிட்டி விசாவுக்கு உங்களுக்கு என்ன இங்கிலீஷு பேச தெரியணும். அது போக ஹிந்தி, அப்புறம் என்ன அரபி கூட அந்த அளவுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க. பட் இங்கிலீஷு ஹிந்தியும் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் அந்த வாக்கி டாக்கியில் வந்து பேசும்போது இப்போ இங்கிலீஷில் இருந்து பேசும்போது இங்கிலீஷு, இது ஹிந்தியில் இருந்து பேசும்போது ஹிந்தி. ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. ஸோ அதை நான் முதல்ல நான் சொல்லிக்கிறேன். நான் இப்போ சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். இப்போது எப்படின்னாக்கா இப்போ இந்த ஈஜிப்ட் நாட்டுக்காரவங்களாம் அவங்களும் செக்யூரிட்டிலாம் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து அரபியில் பேசுவாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு இருந்து பேசுகிறவங்களும் அரபியில் பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஸோ பார்த்து இதை வாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீ விசாவுக்கு வந்து மெடிக்கல் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃப்ரீ விசா அப்படின்னாக்கா அது ஒரு தனி விளாக்காக தான் போடணும் கைஸ். இல்லைன்னா ஷார்ட் வீடியோலேயே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃப்ரீ விசா அப்படின்னாக்கா ஒரு ஸ்பான்சர்கிட்ட நீங்கள் வருவீங்க. அவர் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பான்சர் இருப்பார். அவர்கிட்ட வந்து இப்போ கம்பெனி விசான்னு ஒன்று இருக்குது, வீட்டு விசான்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு கம்பெனி விசா கொடுத்தாருனாக்கா உங்களுக்கு நல்லா இருக்குது. பட் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பான்சர் இருப்பார், அவர் தான் உங்களுக்கு வந்து அந்த விசாவை கொடுப்பாரு. அவர் கொடுத்தோன்னா அவருடைய இதில் வந்து நீங்கள் இருப்பீங்க. ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் ஊருக்கு போகலாம் வரலாம், அது உங்களுடைய சாய்ஸ். ஏன்னா ஃப்ரீ விசான்னு சொல்லும்போது மெடிக்கல் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மெடிக்கல் போட்டே ஆகணும், ஓகேங்களா? ஃப்ரீ விசான்னு சொல்லும்போது. ஆனால் வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. காசு வாங்கிட்டு அதுக்கப்புறம் 1 இயர் ரெசிடென்சி கார்டு, அதாவது கத்தார் ஐடி இருக்கு, நம்ம சொல்லுவோம் இல்லையா கத்தார் ஐடி, அந்த கத்தார் ஐடி ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு அடிச்சு கொடுத்துருவாங்க, இன்க்ளூடிங் நீங்கள் கொடுக்குற பைசாவுலேயே, சரிங்களா? அதுக்கப்புறம் டிக்கெட் இதுக்கெல்லாம் நீங்கள் தான் போட்டு வந்துக்கிற மாதிரியா இருக்கு. இதை நான் வந்து சிம்பிளாக சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப லென்த்தாக வந்து நம்ம போக முடியாது. அடுத்த நாள் இதில் வந்து நான் தெளிவாக நான் வந்து விளக்கம் சொல்லி உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன், ஓகேங்களா கைஸ்? இப்போ வந்து டைம் 10:30 ஆயிடுச்சு. நானும் வீடியோ இதெல்லாம் எடிட் பண்ணினேன். அப்புறம் நிறைய இந்த கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்கெல்லாம் வாய்ஸ் ஓவர் இதெல்லாம் கொடுத்து நிறைய அது பண்ண வேண்டியது இருக்குது. இன்ஷால்லா இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விளாக்ல சந்திப்போம். Bye, good night, thank you for வாட்சிங்.